காலை பொழுதில் சூரிய உதயத்திற்கு பின் விளக்கேற்றினால் பயனில்லை என்று சொல்கிறார்களே, உண்மையா? விளக்கேற்றுதல் அப்படிங்கிறது காலை பொழுது மாத்திரமில்லை, காலை மாலை இருவேளையுமே விளக்கேற்ற வேண்டும். மாலை பொழுதிலும் சூரிய அஸ்தமனத்திற்கு முன்னதாகவும் விளக்கேற்றி விட வேண்டும். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, காலை பொழுதில் சூரிய உதயத்திற்கு பின் விளக்கேற்றினால் பயனில்லை என்று சொல்கிறார்களே, உண்மையா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. முதல்ல இதுக்கான தாத்பரியம் என்ன? காலை பொழுதிலே விளக்கேற்ற வேண்டும், அதுவும் சூரிய உதயத்திற்கு முன்னதாக விளக்கேற்ற வேண்டும் சொன்னா இல்லையா, அதனுடைய தாத்பரியம் என்னங்கிறத புரிஞ்சுண்டா இந்த கேள்வியிலே நமக்கு குழப்பம் என்பதே வராது. அதாவது விளக்கேற்றுதல் அப்படிங்கிறது காலை பொழுது மாத்திரமில்லை, காலை மாலை இருவேளையுமே விளக்கேற்ற வேண்டும். ஊருக்கு முன்னதாகவே விளக்கேற்றி விட வேண்டும் சொல்றா. அதாவது எப்படின்னு சொன்னா, அந்த சூரிய உதயத்திற்கு முன்னதாகவும் அதே மாதிரி மாலை பொழுதிலே சூரிய அஸ்தமனத்திற்கு முன்னதாகவும் ஏற்றி விடணும்னு சொல்றா. ரெண்டு வேளையிலுமே பார்த்தோம்னா அந்த சூரிய உதயத்திற்கு முன்னதாகவும் மாலை பொழுதிலும் சூரிய அஸ்தமனத்திற்கு முன்னதாகவும் விளக்கேற்றி விட வேண்டும் அப்படிங்கிறத அதற்கான பெரியவர்கள்லாம் சொல்லக்கூடிய, வலியுறுத்தி சொல்லக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கிறது. சார், இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பிரம்மா ஒரு நாளையிலே மூன்று வேளையிலே தன்னுடைய பாகமாக வைத்துக் கொள்கிறார். ஒரு மூன்று காலமா பிரிச்சுக்கிறார் அவர் தன்னுடைய பகுதியை. எப்படின்னு பார்த்தோம்னா, காலையில பார்த்தா நம்ம பிரம்ம முகூர்த்தம்னு சொல்றோம், மத்தியான நேரத்துல பார்த்தா அபிஜித் முகூர்த்தம்னு சொல்லுவா, மாலை பொழுதுல பார்த்தோம்னா கோதூளி லக்னம்னு சொல்லுவா. இந்த மூன்றுமே பிரம்மாவினுடைய அந்த படைப்பு சிருஷ்டி தொழில்னு சொல்றோம் இல்லையா, அதற்குரிய காலமாகவே அமைந்திருக்கிறது. பிரம்மா ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு காலமாக அமைந்திருக்கிறதுன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அவர் தன்னுடைய படைப்பு தொழிலை செய்கின்ற நேரமாக அமைந்திருக்கிறதுன்னு கூட வச்சுக்கலாம். அதாவது காலை பொழுதிலே முத முதல்ல ஒரு விஷயத்தை உருவாக்குறார், ஒரு கருவினை உருவாக்குகிறார்னே வச்சுக்கலாம். மத்தியான நேரத்தில் அதற்கான சக்திகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். சாயங்கால நேரத்தில் அதனை முழுமைப்படுத்தி செயல்படுத்தி அதனை அப்படியே ரிலீஸ் பண்றாரு கூட வச்சுக்கலாமே. வெளியில வந்து அதை நடமாட விடுறார், அதை இது ரெடி ஆயிடுச்சு, ப்ராடக்ட் ரெடி ஆயிடுச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி அதனை முழுமைப்படுத்தி கொடுக்கிறார் அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து நான் சும்மா புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். இப்படி இந்த மூன்று வேளையுமே மிகவும் முக்கியத்துவம் பெறுகிறது. நம்ம வந்து அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு வரும்பொழுது மத்தியானம் அந்த 12 மணி நேரம் சுமார் அப்படின்னு சொல்லுவா. மத்தியானத்திலே ஒரு குறிப்பிட்ட காலத்தினை வகுத்து வைத்திருப்பார்கள். அன்றன்றைய தேதியினுடைய பகல் பொழுதினை கணக்கிட்டு அன்னைக்கு அபிஜித் முகூர்த்தம்ங்கிறது எவ்வளவு நேரம் இருக்குங்கிறத வச்சிருப்பா. இது வந்து சுமாரா தோராயமா அந்த சரியாக சூரியன் உச்சிக்கு வருகின்ற நேரம், அந்த மதிய பொழுதிலே ஒரு 12 மணி சுமாருக்கு அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அந்த நேரம் என்பது இந்த விளக்கேற்றத்துக்கு ரொம்ப முக்கியத்துவமா சொல்லலை. விளக்கேத்துறது வந்து காலையில இந்த பிரம்ம முகூர்த்தத்திலையும் சாயங்காலம் இந்த கோதூளி லக்னத்திலையும் ஏத்தணுங்கிறார்.
என்ன சார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மாலை பொழுதுன்னு வரும் பொழுது இந்த கோதூளி லக்னம்னா பசுமாடு மேய்ச்சலுக்கு சென்று விட்டு திரும்பி வருகின்ற நேரம். அந்த நேரத்துல இந்த பசுமாட்டினுடைய குளம்படி பட்டு முழுக்க முழுக்க தூசிகளாக பரவி இருக்குமாம். அப்படியே யோசிச்சு பாருங்களேன், இந்த ரிவர்ஸ் ப்ராசஸ் பார்த்தோம்னா காலை பொழுதிலும் அதே தானே. பசுமாடு மேய்ச்சலுக்கு எப்ப போகும்னு பார்த்தோம்னா அந்த சூரிய உதயத்திற்கு முன்னதாக, அது கரெக்டா அந்த சூரியன் அந்த பொழுது புலருகிறது அப்படின்னும் பொழுதுதான் மேய்ச்சலுக்கு பசுமாட்டை அனுப்பிச்சுடுவா. அந்த நேரத்திலும் பார்த்தோம்னா அதே கோதூளி லக்னமானது இருந்து கொண்டிருக்கும். இந்த பசுமாட்டினுடைய குளம்பொழியினால் அந்த குழம்புகள் பட்டு அதன் மூலமாக இந்த தூசிகள் அப்படிங்கிறது கிளம்புறது இல்லையா? அந்த நேரத்துல பார்த்தோம்னா வெளியிலிருந்து வரக்கூடிய எதிர்மறை சக்திகள் அனைத்தும் ஃபில்டர் பண்ணப்படுகிறதா. முழுக்க முழுக்க அது அத்தனையும் வடிகட்டப்பட்டு வெறுமனே நேர்மறை சக்திகள் மட்டுமே இந்த பூமிக்குள்ளாக வந்து சேருகிறதுன்னு சொல்றார். அப்படி அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்திலே விளக்கேற்ற வேண்டும், அதைத்தான் வலியுறுத்தி சொன்னார்கள். சரி சார், அது நாங்க தூங்கிட்டோம், காலையில கொஞ்சம் லேட்டா எழுந்திரிச்சிட்டோம், அந்த நேரத்துல விளக்கேற்ற கூடாதான்னு சொன்னா நிச்சயமாக ஏற்ற வேண்டும். அதாவது சூரிய உதயத்திற்கு பின்னால் விளக்கேற்றுவதால் பயனில்லை என்று சொல்லக்கூடாது. விதி பார்த்தோம்னா சூரிய உதயத்திற்கு முன்னதாக ஏற்றிவிட வேண்டும், சூரிய அஸ்தமனத்திற்கு முன்னதாக ஏற்றிவிட வேண்டும் என்பது விதி. அதுக்காக நான் ஆபீஸ்ல இருந்து வர்றதுக்கே எனக்கு சாயங்காலம் 7 மணி ஆயிடுத்து சார் சொன்னா கூட உடனே என்ன பண்ணணும்னு சொன்னா முகம் கை கால் அலம்பிண்டு நிச்சயமாக சாயங்காலம் 7 மணி ஆயிருந்தா கூட விளக்கேற்றணும். அதே மாதிரிதான் காலை பொழுதிலும். ராத்திரியில ஒர்க் பண்ணிட்டே இருந்தேன் சார், நைட்டு 12:45 ஆயிடுச்சு நான் படுக்கும் பொழுது, காலைல எழுந்திருக்கும் போது ஒரு 6:30 மணி ஆயிடுச்சு சார் சொன்னா கூட உடனே போய் ஸ்நானம் பண்ணிட்டு வந்து நிச்சயமாக விளக்கேற்ற வேண்டும். இப்படி புரிஞ்சுக்கலாமே. ஒரு பிரேக்ஃபாஸ்ட் டைம் அப்படிங்கிறது காலைல 8 மணிக்கெல்லாம் சாப்பிடணும்னு சொல்றா. அதே மாதிரி நைட்ல டின்னர் வந்து ஒரு 7 மணிக்குள்ள சாப்பிடணும்னு சொல்றா. கொஞ்சம் லேட்டா ஆயிடுது அப்படிங்கிறதுக்காக சாப்பிடாம விடலாமா? சாப்பிடாம இருந்தா உடம்பு என்ன ஆறுது? 8 மணிக்கு சாப்பிட முடியலன்னு சொன்னாலும் ஒரு 8:30 மணி ஆனாலும் 9 மணி ஆனாலும் சாப்பிடத்தானே பண்றோம். என்ன பசி தாங்காது, வயிற்றுல வந்து நமக்கு அந்த பெப்டிக் அல்சருங்கிறது வந்துருங்கிறதுனால சாப்பிட்றோம் தானே. அதே மாதிரி தான் எவ்வளவு நேரமானாலும் தூங்கி எழுந்த உடனேயே ஸ்நானம் பண்ணிட்டு உடனடியாக விளக்கேற்ற வேண்டும். ஆக இந்த நேயருக்கு நாம் நேரடியாக பதிலளிக்க வேண்டும் என்று சொன்னால் சூரிய உதயத்திற்கு முன்னதாக விளக்கேற்றுவது என்பது விசேஷம். அதற்காக அந்த நேரத்தில் ஏற்ற முடியவில்லை, ஏதோ ஒரு சமய சந்தர்ப்பத்தின் காரணமாக கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சுன்னு சொன்னா கூட நிச்சயமாக விளக்கினை ஏற்ற வேண்டும். அதனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன்கள் அத்தனையும் நிச்சயமாக கிடைக்கும். அதுக்காக வந்து டெய்லி நான் வேணும்னே லேட்டாக தான் எழுந்திருப்பேன்னு சொல்லிட்டு வேண்டுமென்றே காலதாமதமாக எழுந்திருக்க கூடாது. அதிகாலை பொழுதிலேயே எழுந்திருத்து ஸ்நானம் பண்ணிட்டு நிச்சயமாக வீட்டிலே விளக்கேற்ற வேண்டும். அப்படி ஏற்றுபவர்களுடைய வீட்டிலே கண்டிப்பாக மகாலட்சுமி நித்தியமும் வாசம் செய்து கொண்டிருப்பாள். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.